அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய தினம் இலங்கை நாட்டைச் சேர்ந்தவர்களுக்கு இன்ப அதிர்ச்சி காத்திருக்கின்றது. நாசாவுடைய அறிவிப்பே இந்த இன்ப அதிர்ச்சிக்கு காரணமாக அமைந்திருக்கின்றது. விண்வெளி ஆய்வு மையம் இன்றைய தினம் மாலை 6:40க்கு சரியாக இலங்கைக்கு மேலாக பயணிக்க இருக்கின்றது. இதை வெற்று கண்களால் எந்தவித ஆடிகளின் உதவிகள் இன்றியும் வெற்று கண்களால் பார்வையிட முடியும் என்று கூறியிருக்கின்றார்கள். விண்வெளி ஆய்வு மையம் ஊடாக ஒட்டுமொத்த உலகையே அவதானித்து இயற்கை மாற்றங்கள், காலநிலை மாற்றங்கள் என்று அனைத்தையும் கண்காணித்து வருகின்றார்கள் விஞ்ஞானிகள். அந்த வகையில் இந்த விண்வெளி மையத்தை வெற்று கண்களால் இலங்கையிலிருந்து இன்றைய தினம் மாலை 6:40க்கு பார்வையிடலாம் என்ற சந்தோஷமான செய்தியை நாசா அறிவித்திருக்கின்றது. சில வேளைகளில் காலநிலை மோசமாகவோ, மழை காரணமாகவோ, முகில் கூட்டங்கள் காரணமாகவோ பார்வையிடச் சில சிக்கல்கள் ஏற்படலாம் என்றும் கூறியிருக்கின்றது. மற்றும்படி இலகுவாக வெற்றி கண்களால் பார்வையிடலாம், எந்த பிரச்சனையும் இல்லை என்று அறிவித்திருக்கின்றது. இது போன்ற தொழில்நுட்ப செய்திகளை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.